நம்ம தளபதி எது பண்ணாலுமே கியூட்டு தாங்க. அப்படி டிவிகே மதுரை மாநாட்டில் நம்ம தளபதி பண்ண ஒரு அஞ்சு கியூட்டான மொமெண்ட்ஸை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். மக்களே, நான் ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே வந்து டேக் பண்ணி வைக்கிற மக்களே, கண்டிப்பாக பாருங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது தளபதி அவரோட ஃபேன்ஸை பார்த்து பண்ணனா இந்த ஒரு கியூட்டான மொமெண்ட்ஸ்.
பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும்.
செகண்டாக பார்க்க போகிறது தளபதி ஸ்டேஜில் பண்ண இந்த ஒரு கியூட்டான moments.
Stalin uncle, what uncle is very wrong uncle.
அடுத்து தேர்டாக பார்க்க போகிறது ஸ்டேஜில் தளபதி பேசுகிறப்ப பண்ணனா இந்த கியூட்டான மொமெண்ட்ஸ்.
சத்தமா my dear uncle கேக்குதா?
அடுத்ததான் ஃபோர்த் பிளேஸில் தளபதி ஸ்டேஜில் கியூட்டான ஒரு ஸ்பீச்சை கொடுத்துருப்பாரு.
ஷூட்டிங்ல இருந்து வருவாரா, வந்து ஆட்சியை பிடிப்பாராம். அது எப்படி இவராலே முடியும்? அவராலே முடியல, இவராலே முடியல, அவருக்கு அத்தனை வருஷம் ஆச்சு, இவராலே எப்படி முடியும்ட்டு ஒரு பக்கம்.
ஃபிஃப்த் பிளேஸில் தளபதி ரேம்பாக் போகும்போது அவரோட ஃபேன்ஸை பார்த்து பண்ணனா இந்த ஒரு கியூட்டான மொமெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு தளபதி பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல தளபதினு சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.